இந்த பாருங்க, பிடி கொலக்கட்டை வச்சுருக்கோம். பிள்ளையாருக்கு பிடிச்சது வந்து இந்த பிடி கொலக்கட்டை தான். அதனால் நம்ம வந்து அரிசி மாவில் வெல்லத்தில் ஏலக்காவும் போடலாம். நம்ம ஏலக்காய் இல்லை, அதனால் சாரி சுக்கு போடலாம்.
ஏலக்காய் போட்டீங்க.
ஏலக்காய் போட்டிருக்கேன் நான், சுக்கு இல்லை அதனால். அப்புறம் எள்ளை வறுத்து போட்டிருக்கேன். கொஞ்சோண்டு தேங்காவை நெய்யில் வறுத்துட்டு போட்டிருக்கேன். அதில் பார்த்துக்கோங்க. இதுதான் கொலக்கட்டை. பிடி கொலக்கட்டை தான் பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ஸ்டஃபிங்லாம் வந்து நம்ம வந்து டேஸ்ட்டாக சாப்பிட்ணுன்னு நம்மளே கண்டுபிடிச்சது. அதனால் விதவிதமாக செஞ்சு கூட கும்பிடலாம், பிள்ளையாருக்கு ஒன்றும் தப்பு இல்லை. நம்மளால் முடிஞ்சது. இன்னைக்கு இந்த பக்கம் வடை ஆகுது, மெதுவடை செஞ்சேன். இந்த ஒரு வடை டா ஷேப்பில் இருக்குது பாருங்க,
நினைச்சேன்.
சங்கீதா செஞ்சது அது.
அது எங்க அம்மா செஞ்சது ஃப்ரெண்ட்.
இந்த ஒரு என்னைய சொல்லுது, நீங்கள் என்ன போண்டா மாதிரி ஊத்துறீங்கன்னு சொல்லிட்டு வேகமாக கரண்டி எடுத்துகிட்டு வந்துச்சு.
வடை போட தெரியும்.
யாரோ செஞ்சதை பார்த்து செய்கிறேன். இதான் சங்கீதா ஊற்றுன வடை. சரியா?
அமைதியா.
போகிற இடத்துல இப்படி செஞ்சு கொடுத்தா மூஞ்சிலே அப்புவாங்க. பார்த்துக்கோங்க. அதான் சங்கீதா வடை எடுத்து அதுக்கே தான் கொடுப்பேன்.
என் கொழுக்கட்டைய பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு.
சரி, நாம் சாமி கும்பிட்டுட்டு மொத்தமாக என்ன பண்ணோன்னு பார்க்கலாம்.
Hello friends, hi, welcome to Meena sweet home. இதெல்லாம் இன்னைக்கு நான் விநாயகர் சதுர்த்திக்கு கடையில் வாங்கினது. இதெல்லாம் நாம் செஞ்ச பலகாரம், பிடி கொழுக்கட்டை, மெதுவடை. இது வந்து கொஞ்சம் போண்டா ஷேப்பில் வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், வேற ஒன்றும் இல்லை. இதெல்லாம் நம்ம கடையில் வாங்கியிருக்கோம். பிள்ளையார் அழகாக இருக்காரா பாருங்கள். எருக்க மலை எல்லாம் இன்னைக்கு வாங்கி தான் செஞ்சோம். ஏதோ ஒரு வழியாக சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. கதிர் விழுந்து கும்பிடு. அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். சாமி கும்பிட்டோம். யார் யார் பலகாரம் சாப்பிட வரீங்களோ எங்கள் வீட்டுக்கு வாங்க, பலகாரமாக தரோம் நாங்கள். சரியா? Okay friends, happy Vinayagar Chaturthi.
அதை எப்படி நடுவில் போயிட்டே சொல்லணும்.
ஏய் ஏய், எடு என்ன எடு.
கதிரி எடுக்கணும், நான் பார்த்துக்கோங்க.
கதிர் வேற கண்ணாடி வேறையா? ரைட்டு.
என்ன கதிர் சுடிதார் போட்டிருக்க?
ஜிப்பா.
ஜிப்பா?
அம்மா, இது பேர் என்னம்மா?
உடம் குப்பா.
சொல்லுங்க, இது பேர் என்ன?
பேர் தெரியாம ட்ரெஸ் போட்டு.
ஜிப்பா தான், ஜிப்பா தான். கரெக்டாக தான் சொல்லியிருந்தேன். கண்ணாடி போடாமலே நல்லா தான் இருக்கு. இப்போ எடுங்க பாரு.
ஏய் விபூதி வை எங்க?
Okay, bye.